வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, கோழிகளுக்கு போடக்கூடிய தடுப்பூசி. அந்த தடுப்பூசினால் நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. அந்த தடுப்பூசியை முறையை நம்ம எப்படி பயன்படுத்த முடியும், அதை எப்படி தீமைகளே இல்லாமல் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் நான் வந்து என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கோழி வளர்க்குற உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். அடித்து சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வீடியோ பாருங்கள். எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், என்னுடைய 13 ஆண்டு கால எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். வீடியோ பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த ஃபஸ்ட்டு 2013 வந்து நான் கோழி வளர்க்க, அதாவது கிளிமூ கோழி தான் நான் எடுத்துன்னு வளர்க்க ஆரம்பித்தேன். அப்படி வளர்க்க ஆரம்பிக்கும் போது மொத மொத வந்து 120 கோழிகளை நான் உற்பத்தி பண்ணிட்டேன். எப்படியோ கோழிகளை வாங்கி விட்டு உற்பத்தி பண்ணிட்டேன். ஆல்ரெடி எங்கள் தோட்டத்தில் வந்து ஒரு 10 தாய் கோழிகள் இருந்துச்சு. அது இல்லாமல் புதுசாக ஒரு 2-3 கோழிகள் நான் வாங்கி விட்டேன்னு வச்சுக்கோங்க. இந்த புதுசாக வாங்கி விட்ட கோழிகளுக்கு வந்து தடுப்பூசி போட்ட இடத்துலேருந்து வாங்கினேன். அதனால் அந்த கோழிகள் வந்து தடுப்பூசி போட்ட கோழிகளாக இருந்துச்சு. என்கிட்ட இருந்த கோழிகள் வந்து 10 கோழிகள் இருந்துச்சு பார்த்தீங்களா. அது மூலம் எனக்கு 120 கோழி உற்பத்தி ஆச்சு பார்த்தீங்களா. அதுகளுக்கு நான் தடுப்பூசி போடலை. இப்படி தடுப்பூசி போடாமல் நான் வளர்க்குறதுனால என்ன ஆச்சுன்னா, திடீர்னு ஒரு சுச்சுவேஷன் வருது. என்ன சுச்சுவேஷன்னா, நோய்கள் இல்லாமல் தான் இருக்குது அந்த சுச்சுவேஷனில் ஃபஸ்ட்டு. இப்போ என்ன பண்ணுறேன்னா, நான் கொஞ்சம் பெருவெட்டு கோழிகளை நம்ம வீட்டு பண்ணைக்கு ஒதுக்கிட்டு மீதி சின்ன கோழி ஒரு 4-5 கோழிகளை வந்து விற்பனை செய்கிறேன். யாருக்குன்னா ஒரு சின்ன வியாபாரிக்கு விற்பனை செய்கிறேன். அவர் என்ன பண்ணுறாருன்னா, கையில் அவர்கிட்ட காசு இல்லை, அவர் சந்தையில் கொண்டு விற்றுட்டு வந்து உங்களுக்கு காசு தரேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாரு. அவர் 3 கோழியை வித்துடுறாரு, ஒரு கோழியை வந்து அவர் விற்கலை. அந்த ஒரு கோழியை என்ன பண்ணிட்டாருன்னா ரிட்டன் வந்து எங்கள்கிட்ட கொடுத்துட்டாரு. அப்படி ரிட்டன் கொடுத்த கோழி சந்தைக்கு கொண்டு போனனால நோயை கூடவே கூட்டிகிட்டு வந்துருச்சுங்க. சந்தைக்கு ஜஸ்ட்டு வந்து ஒரு கோழி என்ட்ரு, தடுப்பூசி போடாத கோழி என்ட்ரு ஆயிடுச்சுன்னா அதை தயவு செஞ்சு வாங்கி உங்கள் பண்ணையில் விடாதீங்க. நான் பண்ண மிகப்பெரிய தவறு தான், அந்த கோழியை நான் விற்காமே இருந்திருக்கணும். அந்த கோழி பண்ணைக்கு வந்து ஒரு 4-5 நாளே சிம்டம்ஸ் தெரிஞ்சது, லைட்டாக வெள்ளையாக கழிஞ்சது. அதுக்கப்புறம் அப்படின்னு ஒவ்வொரு கோழியாக பரவி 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 120 கோழி எனக்கு இறந்துச்சுங்க. ஆனால் நான் வெளியிருந்து வாங்கியிருந்தேன் பார்த்தீங்களா, தடுப்பூசி போட்ட கோழிகள் 2, அந்த 2 ஒரு சேவல் ஒரு கோழி மட்டும் எந்த பிரச்சனையும் வரல. அது நல்ல திடகாத்திரமாக ஆரோக்கியமாக இருந்தது. அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ தடுப்பூசி போட்ட கோழி 2 இருக்குது, தடுப்பூசி போடாத 120 கோழி இருந்துச்சு பார்த்தீங்களா. அந்த 120 கோழிக்கு லேசாக நோய், ஒரு கோழி 2 கோழிக்கு நோய் வந்த உடனே நான் ட்ரை பண்ணுறேன், என்னென்னமோ இன்ஜெக்ஷன்லாம் ட்ரை பண்ணி பார்க்குறேன், அப்புறம் டானிக் வாங்கி ஊற்றி பார்க்குறேன், மருந்து அவங்க சொல்கிற இல்லை மெடிக்கலில் சொல்கிற எல்லா மருந்தையும் வாங்கி கொடுத்துட்டே இருக்கேன். ஒன்றுமே கேட்கல. எல்லா கோழி ஒரு நாளைக்கு 10 15ன்னு டெய்லி இறக்குது. தூக்கி தூக்கி எரிஞ்சு எரிஞ்சு எனக்கு புதைச்சி புதைச்சி எனக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறதுன்னா, கோழி வளர்க்குற ஆர்வம் விட்டு போகிற அளவுக்கு வீட்டில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, என்னடா இப்படியெல்லாம் இறக்குது, நேரம் சரியில்லை, டைம் சரியில்லை, இப்படிலாம் நம்ம டீமோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் நான் பாடம் ஃபஸ்ட்டு லெசன் கற்றுக்கிறேன். முதல் பாடம் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்கல்ல ஸ்கூல் பிள்ளை, அந்த மாதிரி முதல் விஷயம் தடுப்பூசி போடணும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் தடுப்பூசியோட அவேர்னஸ் ரொம்ப அதிகமாக வந்து தடுப்பூசி ப்ராப்பராக போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நான் போக போக லைனேஜெல்லாம் நான் கிளிமூக்கு கோழி தான் வளர்க்குறேன், உங்களுக்கு நல்லா தெரியும். லைனேஜெல்லாம் நல்லா மாற்றி தெளிவாக வளர்த்துட்ருக்கேன். 2019 ஒரு சூழ்நிலை வருது. எப்படின்னா என்னை அறியாமல் சில தவறுகள் செய்கிறேன். தடுப்பூசிலையுமே ப்ராப்பராக வந்து தடுப்பூசி போடணுங்கிறக்காண்டி குஞ்சு பிறந்த உடனே 7 நாளுக்குள்ளே F1, அப்புறம் 14 நாளுக்குள்ளே IBD, அடுத்து 21 நாள் லெசோடா, அப்புறம் நான் மறுபடியும் 48 நாளில் ஒரு லெசோடா, மறுபடியும் ஒரு 2 மாதம் 3 மாதத்துலேருந்து ஆர்டிவிக்கு இன்ஜெக்ஷன், இந்த மாதிரி ப்ராப்பராக பண்ணிகிட்டு இருக்கேன். இப்படி இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, மழை காலம் அந்த டைம் நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம், நான் சொல்கிறது நவம்பர் மாதம் நான் போட்ட வேக்சின்னால டிசம்பரில் அந்த குஞ்சுகள்லாம் ரொம்ப வீக்காகி ஒன்று ஒன்றா இறக்குது. எனக்கு தெரியல முதல்ல இதனால இறக்குதுன்னு என்ன கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா தடுப்பூசி போட்டாலே அந்த நம்ம இப்போ ஆர்டிவிக்கேனா என்னென்னா ராணிக்கெட் வைரஸுவே மட்டுப்படுத்தி தான் நம்ம இன்ஜெக்ஷன் தயார் பண்ணி நம்மள்கிட்ட கொடுப்பாங்க, அதைத்தான் நம்ம போடுவோம். அப்போ என்ன ஆயிரும்னா வீக்கான குஞ்சுகளுக்கு, கோழி குஞ்சுகளுக்கு இந்த தடுப்பூசியை நீங்கள் போட்டிங்கன்னா என்ன பிரச்சனை வரும்னா, அந்த உள்ள வைரஸ் போய் டெவலப் ஆகி நல்லா அது வந்து வைரஸ்க்கு வந்து உயிர் வந்துடும். அது மட்டுப்படுத்தப்பட்ட ஸ்டேஜில் இருக்குது, அந்த வைரஸ்னாலே சாகும் அந்த குஞ்சு, அந்த மாதிரி ஆயிரும். அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், தடுப்பூசி எப்படி போடணும்னா பேரண்ட்டுகளுக்கு போட்டால் போதும், பொடி குஞ்சுகளுக்கு போடக்கூடாது, இல்லாட்டி 1 கேஜிக்கு மேலே இருக்கிறதுக்கு போடணும். அப்போ இந்த தடுப்பூசி முறையெல்லாம் தவறா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. இதெல்லாம் பிராய்லர் கோழி வளர்க்குறதுக்கான மெத்தடில் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த பிராய்லர் கோழிகளுக்கு ப்ரூடிங் போடுவாங்க, அதை வந்து வெளியே விட மாட்டாங்க. அதுக்கு வந்து இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து தீவனத்திலே ஆன்டிபயோட்டிக் ரெகுலராக கொடுப்பாங்க. இதுக்கெல்லாம் முறை ப்ரொசீஜர் இருக்குது. நம்ம வாட்டுக்கு வெளியே அலையிற கோழிகளுக்கு நம்ம தடுப்பூசி வந்து கண்டமேனி போட்டோம்னா அது வந்து இறக்கும். நானே ஓனாக கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன விஷயம்னா, கிளிமூக்கு கோழி குஞ்சுகள்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு நிறைய குஞ்சு ரெக்கை தொங்க போட்டு தெரியும், பார்த்துருக்கீங்களா? அதுக்கெல்லாம் என்ன ரீசன்னா, நம்ம தொடர்ந்து கம்பு மட்டுமே ஃபீடாக கொடுக்கறனால அது உடம்புல ஹீட் உற்பத்தி ஆகிற அளவுக்கு அந்த இருக்கக்கூடிய எனர்ஜி பத்தாமல் இருக்கும். கம்பு வந்து கூலிங். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு வாரம் சிக்கன் சாப்பிடுவோம், ஒரு வாரம் மட்டன் சாப்பிடுவோம். மட்டன் வந்து கூலிங், சிக்கன் வந்து ஹீட்டு. அதே மாதிரி தான் நம்ம உணவுகளும் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு நாள் பாவக்காய், ஒரு நாள் பீக்கங்காய், ஒரு நாள் சொரக்காய், அப்படி மாற்றி மாற்றி சாப்பிடுவோம். ஆனால் கோழிகளுக்கு தொடர்ந்து வந்து கம்பை கொடுத்தீங்கன்னா குளிர்காலத்தில் அந்த சின்ன சிக்ஸ் வந்து தாங்காது. அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ சின்ன குஞ்சுகளுக்கு கண்டிப்பாக அரிசி கொடுக்கணும். அரிசி கொடுத்தே வளர்க்கணும். பொடி குஞ்சு கம்பு கொடுக்கக்கூடாது. நான் வந்து முதல்ல பண்ண தவறுகள்னால அந்த கம்பு கொடுத்தது ஒரு ரீசனு. அப்போ இம்யூனிட்டி கம்மியாகிடும். அதாவது எப்படின்னா அதோட ஹீட்டு வந்து தாங்கவே தாங்காது. எப்படின்னா அதாவது ஹீட் மீன்ஸ் அந்த நேரத்தில் வந்து மழை காலத்தில் அதிகமான கூலிங் இருக்குமா, அந்த கூலிங்கை தாங்கவே தாங்காது. அப்போ ரொக்கையை தொங்க போட்டு அலையும் இறந்து போயிடும். தடுப்பூசியோட எஃபெக்ட் ஒன்று, தடுப்பூசி போட்டாலே லேசாக காய்ச்சல் வரும். நீங்கள் தடுப்பூசி போட்டீங்கன்னா எந்த கோழியாக இருந்தாலுமே அடுத்த நாள் வந்து ப்ராப்பராக பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு வந்து டேப்லெட் கொடுப்பாங்க. என்ன டேப்லெட்னா ஆன்டிபயோட்டிக், காய்ச்சல் வராமல் இருக்கக்கூடிய டேப்லெட் கொடுப்பாங்க. அப்படி காய்ச்சல் வராமல் இருக்க டேப்லெட் கொடுத்தா தான் அந்த குஞ்சுகளுக்கு நல்லா தேறி வரும். தடுப்பூசி வந்து எஃபெக்ட்லேருந்து தேறி வரும். இதெல்லாம் தெரியாமல் சில தவறுகள் நான் 2019 பண்ணேன். அதுக்கப்புறம் நான் எல்லாம் மாற்றிக்கிட்டு தடுப்பூசி போடணும் தான். எப்படின்னு வருஷத்துக்கு ஒரு முறை பேரண்ட்டுக்கு மட்டும் போட்டால் போதும். எனக்கு தெரிஞ்சு லைஃப் டைமில் பேரண்ட்டுகளுக்கு 2 முறை தடுப்பூசி போட்டாலே மறுபடியும் நீங்கள் போட தேவையில்லை. அது எல்லா விதமான நோய்களையும் தாக்கு பிடிச்சி வளர்ந்துரும், பயப்பட தேவையில்லை. நம்ம தெரியாதனமாக 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி தடுப்பூசி போட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பண்ணையில் பாருங்கள், குஞ்சுகள்லாம் ரெக்கை தொங்க போட்டு அலையும். இதெல்லாம் சைடு எஃபெக்ட் தடுப்பூசியோட. அப்போ தடுப்பூசி போடலாமா வேணாமான்னு கண்டிப்பாக போடணும். நான் போடாதனால தான் முதல்ல 120 கோழி எனக்கு இறந்துச்சு. தடுப்பூசி கண்டிப்பாக போடணும். ஆனால் எப்போ போடணும் எப்போ போடக்கூடாதுன்னு தெரிஞ்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. அந்த விஷயத்தினால தான் எனக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு. நான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கேன். வீடியோ பார்த்துட்டு நீங்கள் புரிஞ்சு நீங்களும் வந்து ப்ராப்பராக வந்து இதை வந்து மெத்தடை பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம். Prakash Integrated Farm YouTube channel கிளிமூக்கு சேலம் வளர்த்துட்ருக்கோம். யாருக்காச்சும் தேவைன்னா எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுக்க நம்ம டெலிவரி கொடுக்குறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்டில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி, வணக்கம். Prakash Integrated Farm.